Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆஷாட நவராத்திரியில் பஞ்சமி திதியில் வராகி அம்மனுக்கு நான் வீட்டில் செஞ்ச பூஜையை தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக நவராத்திரினாலே அம்மனுக்கு விசேஷமான நாள். அதுலேயும் இந்த வாராகி அம்மனுக்காக ஒரு 10 நாள் பூஜை பண்ணுறது தான் இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது. இந்த வருஷம் வந்து ஜூலை 6ஆம் தேதி ஆஷாட நவராத்திரி வந்து தொடங்கியிருக்குங்க. இன்னும் தொடர்ந்து 10 நாளைக்கு இருக்குது. இது அதாவது வராகி அம்மனுக்கே உரிய ஆஷாட நவராத்திரியில் வரும் panchami வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்நாளில் அம்பிகை வழிபடுவது அனைத்து விதமான மங்களங்களையும் வாழ்வில் நிறைய செய்யும். என்ன கோரிக்கை முன்வைத்தாலும் அதை வாராகி அம்மன் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த பூஜை வந்து அதுவும் பஞ்சமி திதியில் ரொம்ப விசேஷமாக நான் வந்து கொண்டாடினேங்க. இது வந்து ஒரு பஞ்சமுக விளக்கில் வந்து அதுவும் சிகப்பு கலர் திரி போட்டு ஏற்றுனா நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. பட் இது வந்து ஒரு இலை தாங்க. இது வந்து குபேர இலைன்னு சொல்கிறாங்க, பேய் விரட்டி இலைன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் இது வந்து கொல்லிமலையில் ஒரு டூர் போயிருந்தேன், அப்போ வாங்கிட்டு வந்தது தான். ஸோ இது வந்து கொல்லிமலையில் தான் எட்டுக்கை அம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அங்கே போயிருந்தப்போ தாங்க அங்கே வந்து இந்த மாதிரி விளக்கு வச்சு அதில் வந்து அந்த இலையை தான் வந்து திரியாக போட்டிருந்தாங்க. ஸோ எவ்வளோ காற்றடிச்சாலும் இந்த இலையில வந்து திரி போட்டு பொருத்துறப்ப கொஞ்சம் கூட அணையலைங்க. ஸோ எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. இதுக்கு எவ்வளவோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு இந்த இலையில திரி போட்டு ஏற்றுறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் வாராகி அம்மனுக்கு இந்த பஞ்சமி திதியில் நான் இந்த இலையை போட்டு தாங்க விளக்கேற்றினேன். பொதுவாக நம்ம சேனலில் வந்து நான் வந்து நிறையா ஷாப்பிங் வீடியோஸ், அப்புறம் கோல்டு சேவிங் வீடியோஸ் அந்த மாதிரி தான் நிறையா போட்டுட்ருப்பேன். பட் மொத மொத வந்து பூஜை வீடியோ வந்து வாராகி அம்மனுக்காக பண்ணதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரி நிறையா பேர் கஷ்டத்தில் இருக்கவங்க, உங்கள் குலதெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த பூஜை வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது தப்புன்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை திருத்திக்க பார்க்குறேங்க. ஏன்னா எல்லாருமே எல்லாத்துலேயும் பெர்ஃபெக்ட் கிடையாது. ஸோ எனக்கு இந்த பூஜை புனஸ்காரம் இது எல்லாமே வந்து வீட்டில் நார்மலாக செவ்வாய் வெள்ளி வந்து விளக்கு பொருத்துவோம், அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த 2 வருஷமாக நான் வந்து நிறையா பூஜைகள் வந்து நிறையா பண்ணிக்கிட்டு தான் வரேன். சரி, இந்த வாராகி அம்மன் வந்து போன வருஷம் செப்டம்பர் மாதம் திடீர்னு ஒரு 4-5 வீடியோ பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி நம்ம வீட்லேயும் இந்த சிலை வாங்கி வைக்கலாமா அம்மன் சிலையை அப்படின்லாம் யோசிச்சுட்டு கடைக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வெள்ளியில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ ஸ்டாக்கு வந்துடும் மேம், வந்ததும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் கேட்ட ஒரு கொஞ்ச நேரம் சில மணி நேரங்கள்லேயே இருக்குது மேம்னு சொல்லி ஒரு 3 ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அன்னைக்கே போய் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தக்கப்புறம் தான் நோட் பண்ணேன், அதுவே ஒரு பஞ்சமி திதி தான். ஸோ அன்னைக்கே நான் பிரதிஷ்டை பண்ணி சாமிக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செஞ்சேங்க. அந்நேரம் வீட்டில் இருக்கிறத வச்சு எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை வச்சு நான் பூஜை பண்ணேன். ஸோ அதுக்கப்புறமா தான் நான் இந்த சேனலே ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினச்சதே வந்து வாராகி அம்மன் வீட்டுக்கு வந்தக்கப்புறம் என்னுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் அப்படிங்கிறது வந்து ஒன்று ஒன்றா நிறைவேற ஆரம்பிச்சதுன்னு எனக்கு தோணுச்சுங்க. ஸோ இந்த வாராஹி அம்மன் வந்து சிலை வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலும் வெயிட்டுங்க. இது வந்து கிட்டத்தட்ட 80 கிராம்ஸ்க்கு மேலே தான் இருந்தது. 80 to 90க்குள்ளே இருந்ததுன்னு நினைக்கிறேன். பட் நான் இது எப்பயுமே வந்து இந்த லிக்விட் வச்சு தாங்க க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவாக சின்ன சின்னதாக இருக்கும். அதனால் இந்த க்ளீனிங் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி லிக்விட் வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். சட்டுன்னு ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். நான் ஏற்கனவே க்ளீனிங் வந்து சில்வர் வெசல்ஸ்லாம் க்ளீன் பண்ணுற வீடியோனே ஒன்று போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த லிக்விட் இல்லாமல் நம்ம நேச்சுரலாகவே எப்படி க்ளீன் பண்ணலான்னு போட்டிருக்கேன் நான். பட் அதில் வந்து தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சு அதில் போடுறப்ப நீங்கள் சுடுதண்ணியில் போய் சாமியை போட்டு எடுக்கிறீங்கன்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அந்த இதை பண்ணாமல் இப்போ சாமி சிலையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறேன் நான். மேக்ஸிமம் நிறையா சிலைகள் வந்து சின்ன சின்னதாக வந்து வெள்ளியில் தான் வாங்கி வச்சுருக்கேங்க. அதை 3 மந்த்ஸ்க்கு ஒருக்க இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணுவேன். மற்றபடி பூஜை பாத்திரம் எல்லாமே நான் வேறு மெத்தடில் தான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி சாமிக்கு வந்து நம்ம பூஜை இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நம்மளோட ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் அதில் தான் இருக்குங்க. அதுவே வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லாமல் நம்ம வந்து பல விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு குழப்பாமல் தைரியமாக தெம்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த பூஜைகளெல்லாம் நமக்கு செய்கிறதுக்கு விருப்பப்படுறோம் நம்ம. ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து படிச்சிருந்தேங்க. ஜூலை 9ஆம் தேதி வந்து பஞ்சமி திதி வருது, புதன்கிழமை. வீட்டில் வராகி சிலை இருந்தால் பால், பன்னீர், சந்தனம், தயிர், பஞ்சாமிர்தம், தேன் இந்த மாதிரி அபிஷேக பொருள் எதுனாலும் வச்சு நீங்கள் abishegam செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அதில். அதே மாதிரி அப்படி சிலை இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன படம் வச்சு அதை சாமிக்கு வந்து வெத்தலை வச்சு குங்குமம், மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி நீங்கள் வராகம்மனை வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. நான் வந்து எங்கள் ஊரில் சிவகாசியில் வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறப்ப அந்த கோயில் நமக்கு ஒரு ஒரு தெருக்கும் முத்தாலம்மன் கோயில்லாம் இருக்குங்க. ஸோ அந்த கோயிலில் வந்து எல்லோரும் சேர்ந்து பாட்டு படிக்க அந்த மாதிரிலாம் இருப்போம். ஸோ அப்போ நான் வந்து நிறையா அம்மன் பாட்டு, மெயினாக வந்து முருகனுக்கு நிறையா பாட்டு வந்து அம்மா படிப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து ஓரளவுக்கு சில அம்மன் பாடல்கள், அதுக்கப்புறம் முருகன் பாடல் இதெல்லாம் தெரியுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்லேயுமே நாங்கள் வந்து வச்சு கந்த சஷ்டி கவசத்துலேருந்து மொதல் பிள்ளையாருக்கு ஆரம்பிப்போங்க. விநாயகரில் ஆரம்பித்து சிவன், அம்மன், ஐயப்பன், ஆஞ்சநேயர், விஷ்ணு, மகாலட்சுமி இந்த மாதிரி நிறையா சாமி பாட்டு ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பாட்டு அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரம் எங்களுக்கு தெரிஞ்ச ராகத்தில் நாங்கள் பாடிக்கிடுவோங்க. உள்ள காலகட்டத்தில் வந்து வாய் நிறையா வந்து அந்த மாதிரி பாடுறதே வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சுங்க. ஏன்னா இப்போ வந்து சிடி பிளேயர், டிவிடி பிளேயர் அந்த மாதிரிலாம் வந்தக்கப்புறம் வந்து பாட்டு வந்து சாமிக்கு வந்து ஓட விட்டுறது.
டிவிலேயோ இல்லை ஒரு மொபைல்லையோ ஓட விட்டுட்டு நான் பாட்டுக்கு எல்லாத்துக்கும் பூ போடுறதா செய்கிறதா, அந்த சாமி பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கப்ப தெரிஞ்ச பாட்டுனா பாடுவேன், தெரியலை அப்படின்னா அதை கேட்டுக்கிடுவேன் நான். இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப நாள் கழித்து நாங்கள் நேற்று இந்த abishegam லாம் செய்யும் போதில் எங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை வந்து நாங்கள் பாடிக்கிட்டே பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. abishegam லாம் பண்ணுறப்ப என்னோடய பையன்தான் கூட இருந்து ஒவ்வொன்றா எடுத்து கொடுக்க செய்ய அந்த மாதிரிலாம் இருந்தான். அவன் வந்து ஏதாவது நீங்கள் சொல்லிகிட்டே தான் தம்பி செய்யணுன்னதும் ஓம் வராகி அம்மனே போற்றி, ஓம் வராகி அம்மனே போற்றி, அது மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தான் அவன். இந்த குபேர இலை அப்படிங்கிறது வந்து எல்லா பூஜை சாமான் விற்கிற கடைகள்லையும் கிடைக்குதுங்க. பட் ஒரு சின்ன பேக்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இலை தான் இருக்க மாதிரி இருக்குது. அதுவே 30 ருபீஸ் 40 ருபீஸ் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் நாங்கள் வாங்கிட்டு வந்தது ஒரு பண்டில் ஆஃப் லீஃபே வந்து 10 ருபீஸ் தாங்க. பாருங்கள், நம்ம ஒன்றுமே செய்யலை. இது வந்து லாஸ்ட் மினிட் வரையும் அந்த கடைசி எண்ணெய் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக எரியுங்க. எவ்வளோ காற்றடிச்சாலும் இது அணையவே அணையாது. அந்த இலை ஃபுல்லாக உங்களுக்கு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு இலை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கிட்டே, எங்கள் ஊர்கிட்ட உள்ள சதுரகிரி மலையிலையும் இந்த இலை கிடச்சிருக்குங்க. எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அம்மா ஒரு தடவை வாங்கிட்டு வந்து வீட்டில் நாங்கள் வந்து விளக்கு பொருத்தியிருக்கோம். இந்த பூஜை செய்யணும் அப்படின்னதுமே அந்த பூஜைக்கு தேவையான ஒவ்வொரு பொருளும் வந்து தடங்கள் இல்லாமல் கிடச்சிதுங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பஞ்சமுக விளக்கு வந்து வீட்டு பக்கத்துலேயே உள்ள ஒரு கடையில் கிடச்சிது. அதே மாதிரி இந்த விரலி மஞ்சளும் வந்து பார்த்திங்கன்னா நான் போய் கேட்ட டயத்தில் வந்து பேக்கெட்டாக தான் இருக்குன்னாங்க. ஆனால் இல்லை, எனக்கு பிறக்கி சாமிக்கு தேவையானதை எடுக்கணும் அப்படின்னதும் ஒன்றுமே சொல்லாமல் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு எது தேவையோ பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த சீனிக்கிழங்கு வாங்கி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீனிக்கிழங்கு தேடி கடைக்கு போயிருந்தேன். இருக்குக்கா அப்படின்னு உடனே எடுத்து கொடுத்தாங்க. இல்லை ஒரு சில நேரம்லாம் நான் ஒரு பொருள் தேடி ரொம்ப அலையிற மாதிரி இருக்கும். நேற்று என்னென்ன பொருள் வேணும்னு கடைக்கு போனேனோ எல்லாமே உடனே உடனே கிடச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. ஸோ எனக்கு என்னோடய அறிவுக்கு எட்டின வரைக்கும் நான் வந்து என்னால் முடிஞ்சது மஞ்சளால் அர்ச்சனை பண்ணேன், அப்புறம் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணேன், அதுக்கப்புறம் காசு வச்சு ஒரு 18 காசு எடுத்து வச்சுருந்தேன், அந்த காசு வச்சு அர்ச்சனை பண்ணேன். ஸோ அந்த 108 போற்றிக்கு வந்து விதவிதமாக என்கிட்ட இருந்த பொருட்களை வச்சு நான் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வீடியோ போட்டிருந்தேன். நான் நரசிம்மர் கோயில் போயிருந்துட்டு அந்த வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதிலே நான் சொல்லியிருப்பேன், பொதுவாக வந்து இந்த பூஜை, இந்த புரஸ்காரம் இது எல்லாமே எப்படி அப்படின்னா கஷ்டம் வந்தக்கப்புறம் நம்ம செய்யணுங்கிற அது கிடையாதுங்க. கஷ்டம் வந்தக்கப்புறம் நான் உனக்கு இந்த பரிகாரம் செய்கிறேன், அந்த பரிகாரம் செய்கிறேன், நான் தொடர்ந்து உனக்கு விளக்கு போடுறேன், இந்த மாதிரிலாம் வேண்டுறது வந்து நம்ம செய்யக்கூடாது. நம்ம வந்து எப்பயுமே வந்து கடவுளை நினச்சிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட எண்ணங்கள் நல்லா இருந்து நம்ம என்ன மாதிரி பூஜை செஞ்சாலும் கடவுள் கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவாருங்க. நம்ம மனசுக்கு இது வச்சு சாமி கும்பிட்டா நமக்கு திருப்தியாக இருக்கும், இதை வச்சு செஞ்சால் இன்னும் அம்மன் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த எண்ணங்கள் வந்து எனக்கு வந்து எப்பயுமே இருக்கும். மெயினாக இந்த பூஜை செய்கிறப்ப நம்மளோட குலதெய்வத்துக்கு நமக்கு ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தால் அது நிவர்த்தி ஆகுங்க. கண்டிப்பாக குலதெய்வம் நம்ம வீடை நோக்கி வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் அதை 100% நம்புகிறேங்க.
அதோட வீட்டில் இருக்க எதிர்மறை ஆற்றல்கள், அப்புறம் தடைகள், நமக்கு ஏதாவது ஒரு நீண்ட நாளாக நிறைவேறாத ஒரு காரியம் இருக்குது அப்படிங்கிறது, அப்புறம் திருமணம், சுபகாரியங்கள் போன்றவங்கெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக அந்த பூஜையை செய்யுங்கங்க. ஏன்னா அந்த கந்திருஷ்டி அதனால் பல பிரச்சனைகள் வரும் பார்த்தீங்களா? அது மாதிரி பில்லி சூனியம் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி இப்பயும் காலகட்டத்தில் நிறைய நடந்துக்கிட்டு தாங்க வருது. அதாவது கூட பக்கத்துலேயே இருக்கிறவங்களாலே நமக்கு வந்து நிறையா செய்வினை கோளாறுகள், கந்திஷ்டி இதெல்லாம் படுது. ஸோ இதெல்லாம் தடை நீங்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி பூஜை பலன்களை நம்ம செஞ்சுக்கணுங்க. இப்போ எல்லார்கிட்டேயும் ஃபோன் இருக்குங்க. ஆனால் அந்த ஃபோனுக்கு வந்து தேவையானது என்ன செய்கிறாங்க? ஃபஸ்ட்டு சார்ஜ் போடுறாங்க. சார்ஜ் போட்டால் தான் அந்த ஃபோனில் நம்மளால் பேச முடியும், ஆன் ஆகும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் சார்ஜ் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் தாங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது, அதே மாதிரி வீட்டில் ஒரு சில பூஜைகள் வந்து கடைப்பிடிக்கிறது, விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்மளோட உடம்ப நம்ம சார்ஜ் பண்ணிக்கிறோங்க. ஸோ நோய் வந்தக்கப்புறம் போய் நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு வேண்டிக்கிறத விட முன்னாடியே நம்ம அது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும், அப்போ நம்ம மனசை நம்ம தூய்மையாகவும் பாசிட்டிவாகவும் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூஜை பலன்கள் வந்து மிகவும் அவசியம்னு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பஞ்சமி திதியில் வராகி அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்க நானும் வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video.